எல்லாருக்கும் வணக்கம். கடைசியாக நீங்கள் எதிர்பார்த்தபடி சென்னையில் ஒரு இவெண்ட் பண்ணுறோம். ஸோ என் டீமெல்லாம் டிசைட் பண்ணி நம்ம ரெடி சார், சென்னையில் இவெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்னோடய ஹோம் டவுனில் பப்ளிக்குக்கு ஒரு இவெண்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். 23ஆம் தேதி சனிக்கிழமை பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் லைக்லி சனிக்கிழமை ஈவினிங் இருக்கும். 23ஆம் தேதி ஃபிக்ஸ்டு, சனிக்கிழமை ஃபிக்ஸ்டு ஈவினிங். நீங்கள் எல்லாரும் வந்து என்னை சந்திங்க. உங்கள் கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். அன்றைக்கி வந்து 3வது தமிழ் புஸ்தகத்தை நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம். அதனால் புக் லான்ச்சுக்கும் வாங்க, இவெண்ட்டுக்கும் வாங்க. உங்களை நான் சந்திக்க ஆவலோட காத்துட்ருக்கேன். டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு டிக்கெட் வரும். August 23. நன்றி, வணக்கம்.
மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு சிங்கப்பூரில் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி ஈவெண்ட்டு சிங்கப்பூரில். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காததுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம். வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று ஏற்றினா இன்னைக்கு போட்டான். ஏன்னா வெள்ளைக்காரன் 1000 கோடி விற்றானா உங்கள் பணம் 5000 கோடி உள்ளே போகுது. அப்போ 10 ரூபா ஒருத்தன் விற்றுட்டானா அது அதே லெவலில் விற்கிறதுக்கு 50 ரூபா உங்கள் பணம் போகுது. பார்த்துக்கோங்க, 1:5 உங்கள் காசு என் காசு இல்லை. ரைட்டாக லாபத்தை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. ஏர்னிங்ஸ் படுத்த படுக்கையாக இருக்குது, என்ன எனர்ஜி கொடுத்தாலும் ஏற மாட்டேங்குது. சரி, குளுக்கோஸ் கொடுத்தாச்சு, இப்போ ட்ரிப்ஸில் போட்டு வந்திருக்கிறோம். நாளைக்கு நம்மளோட பல கம்பெனியோட ரிசல்ட்ஸு, ஃபேவரட் கம்பெனிஸோட ரிசல்ட்ஸு இன்றைக்கும் நாளைக்கும் வருது. அதுவும் பெருசாக இருக்காதுங்கிறத முன்னாடியே உங்களுக்கு அலர்ட் கொடுத்துட்டே இருக்கிறேன். அதனால் இப்போதைக்கு நம்ம டிஃபன் காப்பி ரேஞ்சிலேயே இருக்கிறோம். நேற்று ஜப்பான் ஹாலிடே. ஆனால் பாசிங்கில் சொன்னேன், ட்ரம்ப் சரண்டர், டோட்டல் சரண்டர். அதாவது எக்ஸிஸ்டிங் டேரிஃப் மேலே அந்த 15 டேரிஃப் இல்லை, அந்த 15 டேரிஃப் தான், பர்சன்ட் டேரிஃப் தான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாதுன்னாங்க. இன்றைக்கி Japan market all time high, சூப்பராக மேலே ஏறிட்டே இருக்குது. ட்ரேடரோட கிளைண்ட்ஸ் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கீழே இருந்த கம்பெனி Honda மாதிரி கம்பெனியெல்லாம் தூக்கி மேலே எங்கேயோ நின்றுச்சு. அதில் Toyota பயங்கரமாக நின்று 192 கிட்டே இருக்குது. ட்ரேடர் ஒரே குஷி, ட்ரேடரோட கிளைண்ட்டும் குஷி. ஸோ இது மாதிரி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸ், ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸ் பற்றி தெரியணும்னா வினோத் ஸ்ரீனிவாசனை என் தம்பியோட இன்ஸ்டாகிராமில் கனெக்ட் பண்ணுங்க. ஸோ இதுதான் எங்கள் ஸ்ட்ராட்டஜி. மேலேயும் கீழேயும் போகும். எங்களதில் மேக்னிஃபிசன்ட் 7ல் இப்போதைக்கு ஒன்றும் கிடையாது. அதனால் எங்கள் ஸ்ட்ராட்டஜி டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜியானது. அது வந்து கால்குலேட்டடாக டாலர் கோல்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஈக்குவேஷனை வச்சு நாங்கள் போடுறது. எனிவே கோல்டுங்கிறதுனால பேசுறதுனால 4 நாளில் $90 இறங்கி $3400 கிட்ட இருக்குது ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் ஒரு அவுன்ஸு. இங்கேயும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், பட் கெத்தாக மேலே தான் நிற்குது, கவலைப்பட வேணாம். 9295 ப்ளஸ் GST நம்மளுக்கு கவலையே கிடையாது. திரும்பி டாலர் விழும், ரூபா விழும், டாலரும் விழும், கோல்டு ஏறும். அதனால் அங்கேயே வெயிட் பண்ணி பார்ப்போம். எங்கேயாவது விழுந்ததுன்னா 1 2ன்னு கிராமில் கோல்டையும் பொறுக்கலாம். இதுதான் நம்ம ஸ்ட்ராட்டஜி. கிளியராக இருங்க. நேற்று என்ன ஆச்சு மார்க்கெட்டில், ஏன் சார் ஏறிச்சு அப்படின்னா, அம்மையார் என்ன சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் LIC யை விற்கிறேன்னாங்க. LIC 4 ரூபா 5 ரூபா அபவ் IPO கஷ்டப்பட்டு ஏற்றி கும்பா நிறுத்தியிருக்காங்க. 3 வருஷத்தில் உனக்கு 5 ரூபா லாபம். நிறைய பேருக்கு ஹெவி லாஸ். 5% கூட இன்னும் விற்கலை, திரும்பி விற்கிறேன்னு சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரம் பேதி வந்துடும். ஏன்னா உங்கள் தலையில் தான் டோப்பா கட்டுவாங்க. அதே மாதிரி பப்ளிக் செக்டர் பேங்க்கையும் நாங்கள் டிஸ்இன்வெஸ்ட் பண்ணுவோம். நாங்கள் இந்த டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி நடக்கும்னு சொல்கிறேன். இங்கே ஒரு பர்ஸு, இங்கே ஒரு பேக்கெட் இருக்கும், இங்கே ஒரு பேக்கெட் இருக்கும், இங்கே ஒரு பேக்கெட் இருக்கும். இந்த 3 பேக்கெட்டுக்கு நடுவில் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ SBI சக்ஸஸ்ஃபுல் QIPனாங்க. இந்த சக்ஸஸ்ஃபுல் QIPயில் யார் SBI ஸ்டாக் வாங்கினாங்க? LIC வாங்கி. LIC இன்சூரன்ஸ் கம்பெனி 2, SBI ஏ 2 இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சுருக்கிறான், மியூச்சுவல் ஃபண்டு வச்சுருக்கான். LIC விற்றா யார் காப்பாற்றுவாங்க? SBI காப்பாற்றுவோம். இல்லாட்டா இன்னும் பல பப்ளிக் செக்டர் பேங்க்கெல்லாம் இருக்குது, காப்பாற்றுவாங்க. ஐசிஐசிஐ ஓட ஒன் ஆஃப் the கம்பெனிஸோட பப்ளிக் ஸ்டாக்கையே ஐசிஐசிஐ மியூச்சுவல் ஃபண்டு காப்பாற்றினதுனால வித்தவுட் அக்செப்டிங் செட்டில் பண்ணதையும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதனால் ஒரு பேக்கெட்லேருந்து இன்னொரு பேக்கெட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதை நம்பி அதை காரணமாக காட்டி நேற்று பப்ளிக் செக்டர் பேங்காக வாங்கி ஏற்றினாங்க. இன்றைக்கி நான் பேசுகிறச்ச public sector bank plus banking இண்டெக்ஸை வச்சு தர்மடி அடித்து 350 பாயிண்ட்டு கீழே இருக்குது. அதனால் இந்த கைரேஷன்ஸை விட்டுருங்க. இன்றைக்கி யார் ஏற்றி மார்க்கெட்டு வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் ஏறி இறங்குறதுன்னா இன்றைக்கி செலெக்ஷன் ஐடி இண்டெக்ஸு. அது என்னங்க, ஏஐ வந்து பர்மனெண்ட் டிஸ்ட்ரக்ஷனு. இன்னும் ஆட்களை எடுக்கல, அங்கே TCSலேயே ஆளை வெட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறத ஐடியை எப்படி தூக்க முடியும்? ஏதோ தூக்குறாங்க. ஆனால் ஐடியில் சில வேல்யூவேஷன் நல்லா இருக்குது. TCS, Infosys, HCL, Wipro எல்லாம் 5 இயர் லோ கிட்ட இருக்குது. 20 டைம் ஏர்னிங் கீழே இருந்ததுன்னா 1 2ன்னு நீங்கள் ஆசைக்கு பார்க்கலாம். இது ரொம்ப கிளியராக இருங்க. டிவிடெண்ட் ஈல்டும் 2லேருந்து 3% இருக்குது. இதுக்கும் கொஞ்சம் கீழே பண்ணால் இன்னும் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் சிம்பிள். மேஸ்திரிக்கு ஆள்புடி, மேஸ்திரி கொத்தனார், கார்பெண்டர் இது மாதிரி ஆட்களை ஆள் பிடிச்சி கொடுக்குற வேலை தான். அதனால் இந்த ஆள் பிடிச்சி கொடுக்குற வேலை பிஸ்னஸை விட்டு போகவே போகாது, கன்ஃபர்ம்டாக இருக்கும். அதனால் இவங்களை வச்சுக்கலாம். Bajaj Auto வில் ஒரு நற்செய்தி, அது 12,000த்துலேருந்து ஒரு நியர்லி 40% கீழே வந்து 7,500 வரைக்கும் வந்து இப்போ 8,200ல் தலையை தூக்க பார்க்குது. ஆனால் 30 டைம்ஸ் ஏர்னிங்ஸு. இதில் என்ன நற்செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இந்த 50%க்கு மேலே அவங்க சேல்ஸ் வந்து கிரெடிட்டில் போகுது. இப்போ பஜாஜ் ஃபின்சர்வ் ரொம்ப பெருசானதுனால கான்சென்ட்ரேட் பண்ணி கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த கடன் கொடுக்கறதுக்காகன்னு ஒரு கம்பெனி பண்ணியிருக்காருன்னு நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். அந்த கம்பெனி பேர் Bajaj Auto கிரெடிட். அந்த ஆட்டோ கிரெடிட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்து ப்ராஃபிட் பண்ணிடுச்சு. தலைவர் கேஷாக 16,000 கோடி வச்சுருக்கிறாரு. அந்த 16,000 கோடியில் கொஞ்சத்தை எடுத்து இங்கே கொடுப்பார். இதில் என்ன செய்தின்னு உங்களுக்கு தெரியலையே. இப்போ புல்லட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் கடன் வாங்க முடியுமா? கேடிஎம் பைக்ஸுக்கும் சீப்பாக கொடுப்பார். மார்ஜினை பெத்தையாக வச்சுட்டு மாதம் 3,000 ரூபா கட்டுற 4,000 ரூபா கட்டுற மாதிரி கேடிஎம் பைக்கை உங்கள் தலையில் கட்டுவார். நீங்களும் இப்போ நம்ம என் கீழே, என் ஆஃபீஸுக்கு கீழே 4 கேடிஎம் பைக் இருக்குது. ஒரு கேடிஎம் பைக்குங்கிறது 2.5-3 லட்ச ரூபாய் இருக்குங்கிறாங்க. 30,000 ரூபா 40,000 ரூபா சம்பளம் வாங்குறவனுக்கெல்லாம் கேடிஎம் பைக்கை கொடுத்து ஹாப்பியாக வச்சுருக்கிறாரு. இவங்களும் பைக்கு வாங்கி கேர்ள் ஃப்ரெண்டு போகிற சந்தோஷத்தில் பைக்கை வாங்கிடுவான். Bajaj Auto கிரெடிட் லாபத்தை பார்க்கும். இது நம்ம சொன்னதுனால மக்கள் திருந்த போகிறது கிடையாது. Bajaj Auto கிரெடிட்டுக்கு நற்செய்தி. இந்த நற்செய்தியை தான் நான் சொல்ல வந்தேன். பட் இப்போ இந்த ஸ்டாக்கு டேடு பிட்டு காஸ்ட்லியாக இருக்குது. அதனால் பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். 7,500 கீழே போச்சுன்னா பார்க்கலாம். ஏன்னா அது 7,500 கீழே போயிடும்னு நான் நினைக்கிறேன். டமால்னு மார்க்கெட் ஒன்று டமால் போட்டான்னா. பட் அது ஒரு நற்செய்தின்னு உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம 3,000 ரூபாயில் அதை கன்சிடர் பண்ணவங்களுக்கு இந்த நற்செய்தியை சொல்ல நம்ம கடமைப்பட்டு இருக்கிறோம். அதனால் அது மாருதி ரேஞ்சில் விற்கிறதுனால அதை இப்போதைக்கு வெல் லெஃப்ட் விட்டு வைப்போம். நாளைக்கு ஜைடஸோட இப்போ இது வருது, ரிசல்ட் வருது. பல ட்ரக்ஸுக்கு pain relief, pain management, multiple sclerosis, சில கேன்சருக்குன்னு பல ட்ரக்ஸுக்கு அப்ரூவல் வாங்கி வச்சுருக்கிறான். அந்த ட்ரக்கெல்லாம் அங்கே இறக்குவான். நடு நடுவில் ட்ரம்ப்பு வந்து மிரட்டுவார். அப்போல்லாம் இந்த ஸ்டாக்கை அடிப்பான். அப்போ நம்ம பொறிக்கலாம். எப்போதும் நான் சொல்லுவேன், ட்ரம்ப்பு பேர் டாக்கோ ட்ரம்ப் அப்படின்னு பேர். அப்படின்னா ட்ரம்ப் ஆல்வேஸ் சிக்கன்ஸ் அவுட் அப்படின்னு அர்த்தம். கடைசி வருஷ காலத்தில் பெல்ட் அடிச்சிருவார். அவரோட கீழே இருக்கிறவங்கள தான் ஏறி மிதிப்பார். மேலே ஈக்குவலாக இருக்கிறவங்கள பார்த்தா கொஞ்சம் பயந்துருவார். சைனாக்காரன் உனக்கும் பெப்ப, உங்கள் அப்பனுக்கும் பெப்ப, நீ வேணா டேரிஃபை போட்டுக்கடா, எனக்கு கவலை இல்லை, உனக்கு ரேர் எர்த் மெட்டல்ஸ்லாம் கிடைக்காது, உன் ஃப்ரெண்டுக்கும் ரேர் எர்த் மெட்டல்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு.
அதுக்குனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ட்ரம்ப்புக்கு சைனாவுக்கு இன்னொரு 90 டே எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டாரு. இந்தியாவுக்கு நோ எக்ஸ்டென்ஷன், ஜப்பானுக்கு ஃபேவரபிள் டேர்ம்ஸ், சைனாவோட டாக்கிங் ஃபார் எவர் டாக்கிங், European யூனியனுக்கு 15%. இந்தியாவுக்கு எப்படின்னா, முதல்ல ஒரு காஸ்ட் ஆஃப் குட்ஸ் திருப்பூர் பனியனுக்கு 100 ரூபா பனியனுக்கு 102 ரூபா டேக்ஸ் போடுவார். முதல்ல 102 ரூபா, அதில் ஒரு 25% டேக்ஸ் போட்டு ஒரு 26 ரூபா போடுவார். 126 ரூபாவில் இன்னொரு டேக்ஸ் போடுவார். இது சுமார் 153 ரூபாய்க்கு வரும். 53 ரூபாலேருந்து 54 ரூபா டேக்ஸ் வரும். ஏன்னா இது டேக்ஸ் ஆன் டேக்ஸ் இருக்கும். மீது நம்ம வந்து ட்ரம்ப்பை தைரியமாக எதிர்த்திருந்தோம்னா நம்மளுக்கு இந்த பொசிஷன் வந்திருக்கும். 10 வருஷத்துக்கு முன்னாடி டிராகன் எலிஃபெண்ட்டுன்னு பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி டிராகனும் எலி கதை ஆயிடுச்சு. நம்மளை பார்த்து எவனும் பயப்படவும் மாட்டேங்கிறான். வருத்தமாக இருக்கும், பட் இதுதான் உண்மை. அதனால் சைனாக்கு டேரிஃப் 90 டேஸ் கிடையாது அப்படிங்கிற செய்தியை மட்டும் நம்ம வாங்கிப்போம். அடுத்தது ஐடிசி ஹோட்டல்ஸு. ஐடிசி ஹோட்டல்ஸில் நேற்று பேட்டு டாட்டா சொல்ல போகிறேங்கிறதுக்கு ஆர்பிஐட்ட பர்மிஷன் கேட்டார். அந்த மீட்டிங் நடந்து முடிஞ்சதில் நம்ம சஞ்சய் மல்ஹோத்ரா மாதிரி அங்கே ஐடிசி ஹோட்டல்ஸோட சேர்மன் சஞ்சீவ் பூரி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். சஞ்சீவ் பூரி என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஆல்ரெடி 200 ஹோட்டல் பிளான் பண்ணியிருந்தோம், இன்னொரு 20 ஹோட்டல் போட்டு 220 ஹோட்டல் ஆக்குறோம். இதில் 143 ஹோட்டல் ஆல்ரெடி வேலை செஞ்சிட்ருக்குது. மீதி ஒரு 75 ஹோட்டலை குயிக்காக தூக்கின்னு வந்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி 220 கொண்டு போயிடுவோம். 77 ஹோட்டல் புதுசாக திறக்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாமே அசட் லைட் மாடலில் இருக்கிறதுனால பெருசாக கேஷ் ஃப்ளோ இருக்காது, இப்போ இஷ்யூஸ் இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் பேட்டு விற்றா விலை இறங்கினா அன்றைக்கி என்ன விலை இருக்குன்னு பார்த்து நம்ம கன்சிடர் பண்ணணுமா வேணாமான்னு டிசைட் பண்ணுவோம். இதெல்லாம் நடக்கிறச்ச சஞ்சய் மல்ஹோத்ரா ரொம்ப பிஸியாக இருக்கிறார். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் பட்டனை அழுத்திக்கிட்டே இருக்கார். என்ன பட்டன்? Dollar supply button. நான் கொஞ்சம் டான் டெலிவரபிள் ஃபியூச்சர்ஸ்லேயும் கொஞ்சம் கஜானாவில் இருக்கிற காசையும் எடுத்து விற்று நான் deliverable forward and futures market துபாயில் பட்டனை அழுத்திக்கிட்டே இருக்கார். டாலர் செல் செல் செல்லு போட்டிருக்கார். கொஞ்சம் ஆர்பிஐ கஜானாலேருந்து கொஞ்சம் கொடுத்துட்ருக்கிறாரு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா $9 பில்லியன் விற்றுருக்கிறார். எதுக்கு விற்றாரு? ரூபா 87 80ல் போச்சு. அங்கேருந்து இப்போ 87 60க்கு வந்திருக்கு. இந்த 25 30 பைசா மேலேயும் கீழேயும் போகிறதுக்கு உங்கள் பணம் $9.3 பில்லியன் விற்றுருக்காரு. ஒரு பில்லியனுங்கிறது எவ்வளோங்கிறது நீங்களே பார்த்துக்கோங்க. அதை 90ஆலேயே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோ பில்லியன் ருப்பீஸு உங்களுக்கு பல லட்சம் கோடியை விற்றுருக்குறாங்க அந்த 30 பைசா மேலே எடுத்து வைக்கிறதுக்கு. இருந்தாலும் மார்க்கெட்லேருந்து பணம் வெளில போயிட்டே இருக்குது. அதனால் கூடிய சீக்கிரம் 88 நம்ம பார்த்துருவோம். 88லேருந்து 90 போகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. என்ன நம்ம கஜானா கொஞ்சம் காலி ஆகும், பரவாயில்ல. அதனால தான் நான் சொல்கிறேன், தங்கத்தை வாங்கிக்கோங்க, யூஎஸ் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க, எல்லாத்தையும் நம்ம சேஃப்டி ஆகும்னு.
5 ரூபா 10 ரூபா நம்பி நீங்கள் இருந்தீங்க. 5 ரூபா 10 ரூபா போய் 56 ரூபா இருந்தது, 10 வருஷத்தில் 90 ரூபா கிட்ட வந்துருச்சு. கவலைப்படாதீங்க, செஞ்சுரி எப்போ வருதுன்னு பார்ப்போம். அதனால் நம்மளுக்கு கிளியராக தெரியும், ரூபா டிக்ளைன் ஆகும், கோல்டு ஸ்ட்ராங்காக இருக்கும், ஜப்பான் ரிக்கவரியில் மோடில் இருக்குது, பல நல்ல அமெரிக்கன் ஸ்டாக்ஸும் நம்ம வச்சுருக்கோம். இதுக்குன்னா நடக்கும்போது நான் 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேன் உங்கள்கிட்ட, ஐசிஐசிஐ 50,000 மினிமம் டெபாசிட் ஆக்கிட்டாங்க. ஐசிஐசிஐ 50,000 மினிமம் டெபாசிட் ஆக்கினதில் சில அப்ராணிகள் கொண்டு போய் மல்ஹோத்ராட்ட கொண்டு போனாங்க. மல்ஹோத்ரா சார் சொல்லிட்டாரு, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் தான் சார் நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு I'm very busy, அந்தந்த பேங்க் எவ்வளோ பேலன்ஸ் பண்ணால் வச்சுக்கலாங்க, உங்களுக்கு தான் காப்பரேட்டிவ் பேங்க் இருக்குது, SBI பேங்க் இருக்குது, ஃபீஸை கம்மியாக போட சொல்கிறேன், மினிமம் பேலன்ஸ் சார்ஜு அங்கே போய் திறந்துக்கங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால் அதில் தலையிட மாட்டேன்ட்டார் அவர். ஸோ ஓவராலாக ஐசிஐசிஐ இனிமேல் அக்கௌண்ட் வச்சுக்கணுன்னா 50,000 ரூபா ரெடி பண்ணி வைங்க மெட்ராஸில் இருந்தீங்கன்னா. செமி அர்பன் டவுன்னா 20,000 ரூபா, கிராமம்னா 10,000 ரூபா. இதுதான் ஸ்கீம். வேணா இருங்க, இல்லாட்டா அப்படியே வெளில போயிட்டே இருங்கன்னு ICICI Bank சொல்கிறான். மல்ஹோத்ரா சொல்கிறாங்க. இதில் வந்து ரஜினியோட அருணாச்சலம் படத்தில் ஒரு டைலாக் சொல்கிறாரு,
ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான்.
இதுதான் நடக்குது. கடைசியாக இந்த ஐசிஐசிஐ பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறவனோட கதை இது. அருணாச்சலமோட டைலாக் மாதிரி தான். ஆண்டவன் நினைக்கிறான் அருணாச்சலம் முடிக்கிறாங்கிற மாதிரி மல்ஹோத்ரா நினச்சாரு, ஐசிஐசிஐ முடிச்சிட்டாரு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும்.
இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது finance news படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.